தமிழகம் முழுவதும் பரவலாக மழை. இன்று 8 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று 8 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழக கடலோர பகுதிகளின் மேல் ஓர் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. மேலும் தமிழகம் நோக்கி வீசும் மேற்கு திசை காற்றில் வேக மாறுபாடு நிலவுகிறது என்றும், இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், வலுவான தரைக்காற்று 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, கடலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய 8 மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வானிலை ஆய்வு மையத்தின் கூற்றுப்படியே நேற்று இரவு முதல் தமிழகத்தில் பரவலாக மழை பெய்து வருகிறது. சில இடங்களில் விடிய விடிய கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. குறிப்பாக கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக நெய்வேலியில் 11 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. காஞ்சிபுரம் ஹிந்துஸ்தான் பல்கலைக்கழகம் பக்கத்தில் 10 சென்டிமீட்டரும், சென்னை எண்ணூர் துறைமுகத்தில் 8 சென்டிமீட்டரும், செம்பரபாக்கத்தில் 8 சென்டிமீட்டரும், அண்ணா பல்கலைக்கழகத்தில் 8 சென்டிமீட்டரும், அரியலூர் சத்யபாமா பல்கலைக்கழகம், வில்லிவாக்கம் ACS மருத்துவக் கல்லூரி பகுதியில் 5 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது.